அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி. நாளைக்கு வந்து ஐப்பசி ஒன்றாந்தேதி. அதனால் வேண்டி நவம்பர் மாதத்தில் தான் சத்யசாய் பாபாவுடைய பிறந்த நாள் இருபத்தி மூணாந்தேதி வரும். அதுக்காக அப்புறம் ஐப்பசி மாதத்தில் வர்ற ஆயில்ய நட்சத்திரம் அன்றைக்கி தான் வந்து ஃப்ளைட்டில் வந்து லண்டன்லேருந்து வரும்போது கிருபானந்த வாரியார் வந்து ஜீவசமாதி ஆனது. அதில் தான் அவர் இயற்கை எழுதினார், ஃப்ளைட்லேயே இயற்கை எழுதினார். அதனால் கிருபானந்த வாரியாரை கும்பிடணும் கூப்பிடணும் வாசப்படி தொடச்சி. ஆனால் எப்போவுமே நம்ம முதல்ல குலதெய்வத்தை தான் மாதம் மாதம் கூப்பிடணும். இந்த துடைக்கிற விஷயம் ஒன்று சொன்ன பாருங்கள், எல்லா எங்காவது ஒரு டோரு நம்ம சாத்தி பூட்டி வச்சிருந்தோமானாலும் மெயினாக லாஃப்ட் ஜ இதுங்கெல்லாம் கூட செகண்டரி தான். ஜன்னல்கள், வீட்டினுடைய கதவுகள் அது ஃபுல்லாக ஓரங்கள்லாம் தொடச்சிட்டுன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா. அது சனி ஞாயிறு இருக்குது, அதில் கூட நீங்கள் அதை முடிச்சிடலாம். அதை முடிச்சுட்டு பண்ணுறது நல்லது. நாளைக்கே கூட நீங்கள் அதை பண்ணலாம். ஏன்னா வாசப்படியை நம்ம தொடச்சி மாதம் மாதம் கூப்பிட்றோம் இல்லைங்களா, அப்படியே நீங்கள் எல்லா ஜன்னல்களும் கதவுகளையும் தொடச்சிறது நல்லது. அதுக்காக மாதம் மாதம் நாங்கள் தொடைன்னு சொல்ல மாட்டோம். எப்போ வீட்டில் வந்து ஏதோ ஒரு நெகட்டிவ் எனர்ஜி ஒரு பிரச்சனை இருக்குதோ, அப்போது ஏதோ ஒரு லாக்கில் இருக்குது, ஏதோ ஒரு ஜன்னல் எப்போவுமே நம்ம திறக்காமல் இருக்கிறோம். அப்போ ஒன்ஸ் ஒரு முறை பண்ணிட்டோம்னா மொத்த ஜன்னலையும் தான் மொத்த இதையுமே தான் அந்த மாதிரி பண்ணணும் நம்ம. அதனால் வேண்டி நீங்கள் நாளைக்கு வந்து நம்ம வந்து ஐப்பசி ஒன்றாந்தேதி வந்து இவரை கூப்பிடணும், முருகரை கூப்பிடணும். ஏன்னா சஷ்டி வந்து நம்மளுக்கு தீபாவளி முடிஞ்சோடனே வருது. அதுக்காக மகாலட்சுமியும் கூப்பிடணும். அதனால் மகாலட்சுமியும் வந்து மகாலட்சுமியை கூப்பிடணும், முருகரை கூப்பிடணும், முதல்ல குலதெய்வத்தை கூப்பிடணும், அப்புறம் ராஜ மாதங்கியை கூப்பிடணும். ராஜ மாதங்கி பதிலாக உங்கள் வீட்டில் மதுரை மீனாட்சி இருந்தாங்கன்னா மதுரை மீனாட்சி கூட நீங்கள் வந்து ராஜ மாதங்கியை நினச்சிக்கலாம். ராஜ மாதங்கியை கூப்பிடணும். அதுக்கப்புறமா நீங்கள் கமலாத்மிகா இப்போதைக்கு ஒன்றாந்தேதின்றதுனால கூப்பிட்டுடுங்க. ஏன்னா அதுக்கு அடுத்தது நான் கமலாத்மிகா அவங்க தான் கனெக்ட் ஆகுறாங்க, அவங்கள பற்றியெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போதைக்கு ராஜமாதங்கியை கூப்பிட்டுடுங்க, கமலாத்மிகான்னு சொல்லி கூப்பிட்டுருங்க. அவங்களும் வந்து தசமகா வித்யாவில் பத்தாவது நினைக்கிறேன், இவங்க ஒன்பதாவது. தயவு செஞ்சு நீங்கள் வந்து என்ன பண்ணிவிடுங்க, இவங்களெல்லாம் கூப்பிட்டுட்டு வாசப்படி சந்தனம் குங்குமம் இது வச்சு இது பண்ணி தொடச்சிட்டு வீட்டுக்குள்ளேயே ஒரு முதல்ல ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு பண்ணுறது அதை பண்ணிவிடுங்க. ராஜமாதங்கி மறக்காதீங்க. ஆவணி மூல சித்தரை கூப்பிட்டுக்கிட்டே இருங்க. இனிமேல் குலதெய்வம் மாதிரி குலதெய்வம் மாதிரி கூடவே இந்த ஆவணி மூல சித்தரை மட்டும் கூப்பிட்டுட்டே இருங்க. ஏன்னா ஆவணி மூல சித்தர் தான் சரஸ்வதியை கொண்டு வந்தாங்க, சரஸ்வதி தான் மாதங்கியை கொண்டு வந்தாங்க. தசமகா வித்யாவை வந்து கொண்டு வந்ததே அவர் தான்றதுனால அவரை தொடர்ந்து நம்ம கூப்பிடணும். அது இல்லாமல் உங்களுக்கு கனகமுட்டி ஐயா மேலே யார் மேலேயாவது பர்டிகுலராக ஸ்ரீமத் வேங்கட சுபானந்த சுவாமி இவங்க மேலே இது இருக்குதுன்னா ரொம்ப அவங்களால தான் நடக்குது ஒரு விஷயம் அப்படின்னா அவங்களையும் கூப்பிட்டுக்குங்க. அந்த மாதிரி வந்து நீங்கள் தயவு செஞ்சு எல்லாத்தையும் வந்து இது பண்ணி எல்லா ஐப்பசி மாதம் ஒன்றாந்தேதி பண்ண வேண்டியதை பண்ணி முடிச்சிடுங்க. நான் சொன்ன அந்த ஜன்னல் விஷயம் அப்படியே இருக்கட்டும். இதுலேயே வந்து தீய சக்தியை நீக்கிறதுக்கு அதுவும் குலதெய்வத்தால் எனக்கு சொல்லப்பட்ட விஷயம் சொன்ன பாருங்க, அக்டோபர் ஃபோர்டீன்த்து, அதுலேருந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போதைக்கு இது பண்ணிவிடுங்க. யாரும் தீபாவளியில் உங்களுக்கு பார்க்கறதுக்கு கூட இருக்காது. ஆனால் ஒன்றாந்தேதி ஞாபகப்படுத்தி நான் பண்ணிவிடுங்க. அந்த ஜன்னல் கதவு விஷயத்தை பண்ணிவிடுங்க. தயவு செஞ்சு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி நாலஞ்சு பேருக்கு ஒரு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லியே நீங்கள் கொஞ்சம் கேட்டு கொஞ்சம் சப்ஸ்கிரைபர் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிங்கன்னா எனக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கிறேன். Thank you all.